நாடாளுமன்றத்தில் 4 துறைகளுக்கான நிலைக்குழுவுக்கு Congress கட்சி தலைமை வகிக்கப் போவதாக செய்தி வெளியாகியுள்ளது. நாடாளுமன்றத்தில் பொது கணக்கு குழு, மதிப்பீட்டு குழு, பொதுத்துறை நிறுவனங்களுக்கான குழு, பட்டியல் சமூக மற்றும் பழங்குடியின மக்களுக்கான நலக்குழு, பிற்படுத்தப்பட்டோருக்கான நலக்குழு என பல்வேறு நிலைக்குழுக்கள் உள்ளன. இந்த குழுவில் மக்களவை மற்றும் மாநிலங்களவை எம்பிக்கள் உறுப்பினர்களாகவும் ஒரு தலைவரும் நியமிக்கப்படுவர். Congress தலைமையிலான இந்தி கூட்டணிக்கு முன்பு இருந்ததை விட மக்களவையில் பலம் அதிகரித்துள்ளது. இப்போது மக்களவையில் முக்கிய எதிர்க்கட்சி இடத்தை பிடித்த Congress கட்சிக்கு நாடாளுமன்ற குழுக்களில் 4 குழுக்களுக்கு தலைவர் பதவி வழங்கப்பட உள்ளது. ஆனால் நிதித்துறை, பாதுகாப்புத்துறை உட்பட 6 குழுக்களின் தலைவர் பதவி வேண்டும் என Congress கட்சி பிடிவாதம் பிடிக்கிறது. நாடாளுமன்ற குழுக்களில் திமுக மற்றும் திரிணாமுல் Congress கட்சிக்கு தலா ஒரு குழு தலைவர் பதவி கிடைக்க வாய்ப்புள்ளது. இதுகுறித்து நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு கூறுகையில், முக்கிய எதிர்க்கட்சி மற்றும் பிற அரசியல் கட்சிகளுக்கு அவர்களின் எம்பிக்கள் எண்ணிக்கை அடிப்படையில் சீட் வழங்குகிறோம். சில குழுக்களின் தலைவர் பதவியை பிரதான எதிர்க்கட்சியான Congress க்கு கொடுக்க உள்ளோம். இதுகுறித்து Congress உட்பட சில கட்சிகளுடன் விவாதித்தோம். செப்டம்பர் மாத இறுதியில் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்று தெரிவித்தார்.